சுபிக்குழுவில் இணைந்துள்ள ஆசிரியர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஆசிரியர்களே, தற்பொழுது நாம் காண இருக்கக்கூடிய பகுதியானது முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வு PGTRB exam 2025. இந்த தேர்விற்கு தயாராகக்கூடிய நமது சுபிக்குழு ஆசிரியர்கள் கவனத்திற்கு நம்முடைய சுபிக்குழுவின் சார்பாக இந்த PGTRB 2025 தேர்விற்கு நம்ம என்ன செய்றோம், உங்களுக்கு ஸ்டடி மெட்டீரியலாக இருக்கட்டும், question bank, test page, so ஒவ்வொன்றையுமே நம்ம ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்கோம். பெய்டு வெர்ஷன்லேயும் நம்ம கொடுக்குறோம், ஃப்ரீ வெர்ஷன்லேயும் உங்களுக்கு கொடுக்குறோம். ஆசிரியர்கள் இந்த 2025 பயன்படுத்தி கொள்ள வேண்டும் என்பதற்காக. ஸோ நம்ம என்ன செய்கிறோம், மொபைல் ஆப்ஸில் ஒரு குரூப் கிரியேட் பண்ணி ஒவ்வொரு சப்ஜெக்டுக்கான கொஸ்டின் பேங்க், ஸ்டடி மெட்டீரியல் ஒவ்வொன்றையுமே ப்ரொவைட் பண்ணி கொண்டு இருக்கக்கூடிய அந்த சூழ்நிலையில் நம்ம ஜிகேக்கான தகவல்கள், தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டு இதற்கான தகவல்களையும் நம்ம என்ன செஞ்சுருக்கோம், கொடுத்துருக்கோம். அதனை குறித்த ஒரு முழுமையான தகவலை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ அனைத்து பாடப்பிரிவு ஆசிரியர்களும் எதிர்நோக்கக்கூடிய பகுதின்னு பார்த்தீங்கன்னா psychology, education, GK, Tamil eligibility test. Tamil eligibility டெஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் எல்லாருக்குமே தெரியும். அதில் வெற்றி பெற்றால் மட்டும்தான் நம்மளுடைய பேப்பரை வேல்யூ பண்ணுவாங்க. அதே மாதிரி வெற்றியை தீர்மானிக்கக்கூடிய பகுதியாக, டிசைடிங் அத்தாரிட்டியாக இருக்கக்கூடியது எது பார்த்தீங்கன்னா சைக்காலஜி, எஜுகேஷன், ஜிகே. இந்த சைக்காலஜி எஜுகேஷனில் 30 வினாக்களானது கேட்குறாங்க, ஜிகேல 10 வினாக்கள் கேட்குறாங்க. இந்த 40 வினாக்கள் தான் ஒவ்வொரு ஆசிரியர்களுடைய தலையெழுத்தை மாற்றக்கூடியதாக இருக்குது. ஸோ இதை எந்த அளவுக்கு நம்ம கவனம் செலுத்தி படிக்கணும், அதை தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கான டாபிக் என்ன, அதற்கான ஸ்டடி மெட்டீரியல் நம்ம ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அதே போல் கொஷின் பேங்க் உங்களுக்கு நம்ம ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ இதை முழுமையாக பயன்படுத்தி நம்ம எப்படி வந்து பார்த்திங்கன்னா இந்த ஜிகே பகுதியில் முழு மதிப்பெண் எடுப்பது. ஏன்னா சைக்காலஜி எஜுகேஷனை பொறுத்த வரைக்கும் நம்ம உங்களுக்கு என்ன செஞ்சுருக்கிறோம், study material, question bank, revision, practice டெஸ்ட்னு ஒரு கான்செப்டுக்குள்ளே போயிட்டோம். ஸோ அது வாரத்துக்கு ஒரு நாள் தேர்வுன்னு எல்லாருமே பயன்படுத்திக்கிறீங்க. அதற்கான வீடியோக்கள் பல வீடியோ நம்ம கொடுத்துட்டோம். இப்போ ஜிகேக்குள்ளே போகும்பொழுது ஜிகேல இந்த 10 வினாக்கள் தான். இந்த 10 வினாக்களில் ஒவ்வொரு வினாக்களுமே ரொம்ப முக்கியமானது. பாயிண்ட் சம்திங்கில் பணியை இழந்த ஆசிரியர்களும் இருக்காங்க. அவங்களுக்கு தான் அதனுடைய வேதனை, மதிப்பு எல்லாமே தெரியும். ஸோ அப்படி பார்க்கின்ற பட்சத்தில் நம்ம என்ன செஞ்சுருக்கோம், சுபி ட்ரீம்ஸ் 2025 டீம் சொல்லி என்ன செஞ்சுருக்கோம், ஒரு குரூப்பானது நம்ம மொபைல் ஆப்ஸில் கிரியேட் பண்ணியிருக்கோம். ஸோ இதில் எப்படி ஜாயின் பண்ணணும், எப்படி டெஸ்ட் எழுதணுங்கிற வீடியோ பல வீடியோ உங்களுக்கு கொடுத்துருக்கோம். நம்மளுடைய சேனலை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். ஸோ இப்பொழுது வந்து பார்த்தீங்கன்னா என்ன செய்றீங்க, இந்த சுபி ட்ரீம்ஸ் 2025 இந்த பேஜஸை கிளிக் பண்ணி ஸ்டடி மெட்டீரியல்ங்கிற ஃபோல்டருக்குள்ளே நீங்கள் என்ன செய்றீங்க, போறீங்க. ஸ்டடி மெட்டீரியலுக்குள்ளே நீங்கள் போனீங்கன்னா, ஸோ இப்போ என்ன செஞ்சுருக்கோம், PGTRB ஜியாகிரபிக்கான மெட்டீரியலுக்கு ஒரு ஃபோல்டர் கிரியேட் பண்ணியிருக்கோம். இந்த ஜியாகிரபியை பொறுத்த வரைக்கும் ஸ்கூல் புக்கோட கண்டென்ட்டுக்கு மெட்டீரியல் கொடுத்துருக்குறோம். ஸ்டாண்டர்ட் புக்குக்கான கண்டென்ட்டு இனிமேல் நம்ம என்ன செய்வோம், அப்லோட் பண்ணுவோம். ஏன்னா அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு குறிப்பிட்ட எம்பி இருக்கணுங்கிறது தான் இந்த ஆப்ஸில் நம்ம இன்ஸ்டால் பண்ணி ஆப்ஸில் வந்து பார்த்திங்கன்னா பிடிஎஃபாக ப்ரொவைட் பண்ணும்போது ஒரு குறிப்பிட்ட அளவு எம்பி இருந்தால் தான். ஸோ அப்படிங்கிற அதை உள்ளே கொடுக்க முடியல. ஸோ அந்த எம்பியை வந்து பார்த்திங்கன்னா கம்ப்ரஸ் பண்ணக்கூடிய பணியை நம்ம பண்ணிகிட்ருக்கோம். பண்ணிவிட்டு உங்களுக்கு இதில் ஸ்டடி மெட்டீரியல் கொடுத்துருவோம். இப்போதைக்கு ஸ்கூல் புக்கோட கண்டென்ட், அதற்கான கொஸ்டின்ஸ் கொடுத்துருக்கோம். சரிங்களா? 9th, 10th, 6th, 8th கொடுத்து கொஷின் ஆன்சர், அந்த ஆன்சருக்கு கொஷின், அதற்கான ஆன்சருங்கிற கான்செப்டில் இதை என்ன செஞ்சுருக்கோம், கொடுத்துருக்குறோம். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஸ்கூல் புக்கோட கண்டென்ட்டுக்கு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கொடுக்கக்கூடிய பகுதி PGTRB GK and Tamil eligibility test. So புதுசாக இப்போ நம்ம என்ன செஞ்சுருக்கோம், ஃபோல்டர் கிரியேட் பண்ணியிருக்கோம். ஸோ இதில் நம்ம கிளிக் பண்ணுற பட்சத்தில் உங்களுக்கு தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டில் 5000 கொஷின் அண்ட் ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்ன செஞ்சுருக்கோம், கிரியேட் பண்ணியிருக்கோம். இந்த 5000 கொஷின் அண்ட் ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பயன்படுத்தினாலே போதுமானது. ஆன்சர் அதிலேயே நம்ம கொடுத்துருக்கோம். ஸோ அப்படிங்கிற பட்சத்தில் இந்த கொஷின் அண்ட் ஆன்சரை நீங்கள் அப்படியே என்ன செஞ்சுக்கலாம், ஃபாலோ பண்ணிக்கலாம். ஸோ இது உங்களுடைய அரசு பணி கனவை நனவாக்குவதற்கான ஒரு வழிமுறையாக கொஷின் பேங்க் கிரியேட் பண்ணியிருக்கோம். 10th வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஸ்டாண்டர்டாக வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு யூனிட்டாக கொஷின் கொடுத்துருக்கோம். அதே மாதிரி முழு மாதிரி தேர்வு, இலக்கணத்திற்கான தகவல்கள் சொல்லி எல்லாமே டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 5000 கொஷின் அண்ட் ஆன்சருங்கிற கான்செப்டில் இதை உங்களுக்கு நம்ம என்ன செஞ்சுருக்கோம், கிரியேட் பண்ணியிருக்கோம். ஸோ அப்படியே இதை நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா என்ன செஞ்சுக்கலாம், பயன்படுத்திக்கலாம். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டுக்கானது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா மெட்டீரியல். ஸோ மெட்டீரியலை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்ன பண்ணியிருக்கிறோம், தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா என்ன செஞ்சுருக்கோம், இலக்கணம் என்பது நம்மளுக்கு மெயினான கான்செப்ட். அப்போ எழுத்து இலக்கணம், சொல்லிலக்கணம், பொருள் இலக்கணம், யாப்பு இலக்கணம், அணி இலக்கணம் சொல்லி அந்த இலக்கணத்தினுடைய பேசிக்கெல்லாம் நம்ம என்ன செஞ்சிருக்கோம், தொகுத்து 176 பக்கம் வரைக்கும் நம்ம கிரியேட் பண்ணியிருக்கோம். அது போக வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கூல் புக்கோட கண்டென்ட் 6th 12th வரைக்கும், 10th book very very must. அது போக 6th 12th வரைக்கும் இருக்கக்கூடிய இலக்கணம் எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா நான் என்ன செஞ்சிருக்கேன், தொகுத்து இந்த பகுதியில் கொடுத்துருக்கிறேன். 177வது பக்கத்துலேருந்து 495 பக்கங்கள் வரைக்கும் ஸ்கூல் புக்கோட கண்டென்ட்டு. அதே மாதிரி ஸ்டாண்டர்ட் புக்கில் எழுத்து, சொல், பொருள், யாப்பு, அணி. ஸோ இலக்கணம் ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கூல் புக்கோட கண்டென்ட்டை விட்டு வினாக்கள் வெளியில் சொல்வதற்கு வாய்ப்பில்லை. எல்லாத்தையுமே இதில் உங்களுக்கு நான் என்ன செஞ்சுட்டேன், தொகுத்து கொடுத்துட்டேன். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெற்றியாளர்களால் உருவாக்கப்பட்ட கையேடு. சரிங்களா? ஸோ ஒவ்வொன்றுமே வந்து பார்த்தீங்கன்னா வினாக்கள் வெளியில் செல்லக்கூடாது என்பதை அடிப்படையாக வைத்து உருவாக்கியது. ஸோ இலக்கணம் தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டுக்கான மெட்டீரியல், கொஸ்டின் பேங்க்.
பார்த்தாச்சு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பார்க்கக்கூடியது ஜிகேயோட மெட்டீரியல். ஸோ ஜிகே சொல்லும்போது எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 10 கொஸ்டின் கேட்குறாங்கங்கிறது தான் நம்மளுக்கு இருக்கும். ஆனால் ஒவ்வொரு கொஸ்டினும் எந்த அளவிற்கு இம்பார்ட்டன்ஸாக இருக்கக்கூடியதுங்கிறது யாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா புரிவது கிடையாது. ஸோ அதை தான் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே நம்ம என்ன செஞ்சுருக்கோம், உங்களுக்கு கொடுத்துருக்கோம். ஸோ முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஜிகேல படிக்க வேண்டிய டாபிக் என்ன? ஸோ எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா அதை படிக்கணும் இதை படிக்கணுங்கிறத வந்து பார்த்தீங்கன்னா யோசனை பண்ணி கொண்டு போவாங்க. பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா ஜிகே ஜென்ரல் நாலேஜ் சொல்லி நம்ம எடுத்துக்கிற பட்சத்தில் நம்ம என்ன செய்யறோம், அதற்கு என்று சிலபஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த சிலபஸை நம்ம ஃபாலோ பண்ணால் போதும். ஜிகேயை பொறுத்த வரைக்கும் எல்லா மேஜரும் எழுதணுங்கும் பொழுது இப்போ சயின்ஸ்லேருந்து கேட்குறாங்க, அதே மாதிரி வந்து ஹிஸ்ட்ரியிலேருந்து கேட்குறாங்க, பாலிட்டிலேருந்து கேட்குறாங்க, கரண்ட் ஈவெண்ட் கேட்குறாங்க, ஸ்போர்ட்ஸில் கேட்குறாங்கன்னா எல்லோருமே தெரிந்து கொள்ளக்கூடிய தகவலை தான். இப்போ ஹிஸ்ட்ரியில் ஒரு கொஸ்டின் கேட்குறாங்கன்னா வந்து பார்த்தீங்கன்னா அது இன்டெப்தடாக ஹிஸ்ட்ரி மேஜரில் இருக்கிறவங்க மட்டும் தெரிந்து கொள்ளக்கூடிய தகவலாக கேட்க மாட்டாங்க. ஸோ பேசிக்காக ஒவ்வொரு ஆசிரியர்களும் தெரிந்து கொள்ளக்கூடிய வினாக்களாகத்தான். ஸோ இது ப்ரீவியஸ் இயரில் கேட்டிருக்கக்கூடிய அந்த ஜிகே பார்த்தாலே நம்மளுக்கு தெரியும். ஆலம்கீர் என்று அழைக்கப்படக்கூடிய முகலாய மன்னர் யார்ங்கிறது தான் ஏற்கனவே கேட்டிருக்கக்கூடிய கொஸ்டின்ஸ், அவுரங்கசீப். ஸோ இதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பேசிக்காக தெரியக்கூடிய தகவல் தான், இன்டெப்தடாக இருக்காது. அப்படிங்களா? இந்த ஜிகேக்கான சிலபஸ் என்ன சொல்லி பார்க்கும்போது யூனிட் 1. ஸோ முதல் சிலபஸ் பாருங்க, யூனிட் 1 இந்தியன் ஹிஸ்டரி, இந்திய வரலாறுங்கிறது மெயினானது. ஸோ அதில் பாருங்க என்ன செய்றாங்க, ஹிஸ்டரி ஆஃப் இந்தியா. அதில் வந்து பார்த்தீங்கன்னா வேதிக் பீரியட், வேத காலத்தில் ஆரம்பிச்சு 1526 முதல் 1947. ஸோ அப்போ வேத காலம் நம்ம பார்க்குறோம். ஸோ அதற்கு அடுத்தபடியாக வந்து பார்த்தீங்கன்னா 1526ங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா முகலாய சாம்ராஜ்யம் வந்துடும், முதலாம் பானிபட்டு போர். ஸோ அந்த முகலாய சாம்ராஜ்யத்திலிருந்து இந்தியா விடுதலை அடைந்தது வரைக்கும் இருக்கக்கூடிய தகவல் அதுதான் இங்கே பாருங்க, pre India, modern India. So இது ஃபுல்லாமே இதனுடைய கான்செப்ட். அப்போ எதை படிக்கணும், வேத காலத்தை நம்ம ஸ்டார்ட் பண்ணணும். அதற்கு அடுத்தபடியாக வந்து பார்த்தீங்கன்னா என்ன செய்யணும், முகலாய சாம்ராஜ்யத்துக்குள்ளே வந்துடும். இதுதான் பேசிக்கான இன்ஃபர்மேஷன். அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா முகலாய சாம்ராஜ்யம் வந்து இந்தியா விடுதலை அடைய வரைக்கும் பேசிக்காக இருக்கக்கூடியதை தெரிஞ்சுக்கணும். அதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா மாடர்ன் இந்தியா, ஸோ அது மாதிரி இந்தியாவினுடைய சுதந்திர வரலாறு, இது கான்செப்டாக கொடுத்துருக்குறாங்க. ஸோ ரெண்டாவது யூனிட் பார்த்தீங்கன்னா கான்ஸ்டியூஷன், இந்திய அரசியல் அமைப்பு. அதில் வந்து பார்த்தீங்கன்னா மெயினாக என்ன டாபிக் கொடுத்துருக்குறாங்க பாருங்க, இந்திய அரசியல் அமைப்பினுடைய உருவாக்கம் என்பது மெயினாக இருக்கக்கூடியது. அதே மாதிரி ஃபண்டமெண்டல் ரைட்ஸ், அடிப்படை உரிமைகள், அடிப்படை கடமைகள், அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நீதிமன்றத்தினுடைய செயல்பாடுகள், மனித உரிமைகள். ஸோ இதில் ஒரு சில டாபிக் தான் கொடுத்துருக்குறாங்க. அந்த டாபிக் மட்டும் நம்ம ஃபாலோ பண்ணாலே போதுமானது. ஸோ மூன்றாவது யூனிட் பார்த்தீங்கன்னா ஹிஸ்டரி ஆஃப் தமிழ்நாடு. இது வெரி வெரி இம்பார்ட்டன்ட், தமிழக வரலாறு. ஸோ இதில் பாருங்க என்ன செய்கிறாங்கன்னு பாருங்க. சங்க இலக்கியத்தை பற்றி, சங்க காலத்தை பற்றி, சேர மன்னர்கள், சோழ மன்னர்கள், பாண்டிய மன்னர்கள், மூவேந்தர்களை பற்றியது. அது மட்டும் இல்லாமல் இதில் வந்து பார்த்தீங்கன்னா அவர்களுடைய பொருளாதாரம், அரசியல் நிலைமை, அவர்களுடைய கட்டடக்கலை, அவங்களுடைய புவியியல் அமைப்பு, ஸோ அந்த டாபிக் ஃபுல்லாமே கொடுத்துருக்காங்க. அதோட மெயினான டாபிக் பாருங்க, ஜாகிரபி ஆஃப் தமிழ்நாடு நேச்சர், தமிழ்நாட்டினுடைய புவியியல் அமைப்பு, இது ஒரு டாபிக்காக கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த டாப்பிக்கை மட்டும் அப்போ சங்க காலத்தை நம்ம பார்க்கணும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஆன்சியன்ட் பீரியட், அது சங்க காலம், அவங்களுடைய அரசியல் பொருளாதார முறைகள். அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஜாகிரபி ஆஃப் தமிழ்நாடு, தமிழகத்தின் புவியியல் வரலாறு, இதை மட்டும் பார்த்தாலே போதும். ஸோ இந்த ஜாகிரபி ஆஃப் தமிழ்நாடு இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம என்ன செஞ்சுருக்கோம், தமிழக புவியியல் வரலாறுல ஒரு 500 வினாக்கள் வரைக்கும் நம்ம என்ன செஞ்சுருக்கோம், பேசிக்காக கிரியேட் பண்ணியிருக்கோம். இது 1000ஆக மாற்றிக்கிட்டு இருக்கோம். அதனால தான் இந்த கொஷின் பேங்க்கில் அதை கொடுக்கல, இனிமேல் வந்துடும். 1000 கொஷின் அண்ட் ஆன்சர் வந்து பார்த்திங்கன்னா ஜாகிரபி ஆஃப் தமிழ்நாடுக்கு நம்ம கிரியேட் பண்ணியிருக்கோம். ஸோ அப்போ நீங்கள் பார்க்க வேண்டிய டாபிக் என்னங்கிறத மெயினாக பார்த்துக்கோங்க. ஸோ அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா புவியியல் எல்லைகள், ஆறுகள், அந்த ஆறுகளை குறித்த தகவல்கள் இங்கே கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா யூனிட் 4 வந்து பார்த்தீங்கன்னா என்ன செஞ்சிருக்காங்க, புக்ஸ் அண்ட் ஆத்தர், ஆசிரியர்கள் எழுதிய புத்தகங்களை குறித்தது. அதே மாதிரி கண்டுபிடிப்புகள். அதே மாதிரி யூனிட் 5 பொறுத்த வரைக்கும் ஸ்போர்ட்ஸ் அண்ட் கேம், ஸ்போர்ட்ஸையும் நம்ம பார்க்குறோம், விளையாட்டு சம்மந்தப்பட்ட இதெல்லாம் கரண்ட் ஈவெண்ட்ல வரக்கூடியது. ஸோ அடுத்து பாருங்க அப்ரிவேஷன். அதே மாதிரி எவ்ரிடே சயின்ஸ், சயின்ஸை பொறுத்த வரைக்கும் எவ்ரிடே சயின்ஸ், அன்றாட வாழ்க்கையில அறிவியலினுடைய பங்களிப்புகள் என்ன, அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கான டாபிக். சயின்ஸில் வந்து எல்லாத்தையுமே படிக்கணுங்கிறது கிடையாது. அன்றாட வாழ்க்கையில் சயின்ஸோட பங்களிப்பு என்ன, ஆற்றல், அதே மாதிரி விசை, திறன், இயக்கம், ஸோ பார்க்குறோம் இல்லையா, ஒளி. ஸோ இது அன்றாட வாழ்க்கையில் சயின்ஸோட பங்களிப்பை தான் கொடுக்குறோம். அதே மாதிரி கரண்ட் ஈவெண்ட். ஸோ இதுதான் கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 8 யூனிட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கான ஸ்டடி மெட்டீரியலாக வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் ஒவ்வொரு யூனிட் வைஸாக நம்ம என்ன செஞ்சுருக்கோம், ஸ்டடி மெட்டீரியல் கிரியேட் பண்ணியிருக்கோம்.
ஸோ இதில் யூனிட் 1க்கு இந்திய வரலாறு. ஸோ அதனுடைய டாபிக் என்ன, இந்திய வரலாறுல கிபி 1526 முதல் 1947 வரை. அதுக்கடுத்து வேத காலத்தை பார்க்கணும், சுதந்திர இந்தியா, நவீன இந்தியா. இதுதான் டாபிக் முதல் யூனிட். அதற்கான கையேடை ஃபுல்லாமே நம்ம இங்கே என்ன செஞ்சுருக்கோம், தொகுத்துருக்குறோம். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஜிகேக்கு கிட்டத்தட்ட 334 பக்கங்களை உடையது நம்ம கிரியேட் பண்ணியிருக்கோம். இதை நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம், பயன்படுத்திக்கலாம். ஜிகேக்கான மெட்டீரியலை நம்ம பார்த்தாச்சு. ஸோ அதற்கான சிலபஸ் என்னங்கிறதையும் பார்த்தாச்சு. ஸோ அந்த சிலபஸை அடிப்படையாக வைத்து நம்ம என்ன செஞ்சுருக்கோம், கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ஜிகேக்கு கொஷின் பேங்க் நம்ம கிரியேட் பண்ணியிருக்கோம். ஸோ அந்த கொஷின் பேங்கோட கண்டென்ட் இப்போ நம்ம என்ன செய்ய போகிறோம், பார்க்க போகிறோம். சரிங்களா? அந்த கொஷின் பேங்கை பாருங்க. ஸோ முதல்ல வந்து பார்த்திங்கன்னா வேத காலம், அதே மாதிரி டெல்லி சுல்தானியர்கள், முகலாயர்கள், மராத்தியர்கள், விஜயநகரம், பாமினி, குப்தர்கள், தமிழக பண்பாடு, திருவிழாக்கள். ஸோ எல்லாத்தையுமே அந்த டாபிக் வைஸாக வந்து பார்த்தீங்கன்னா இங்கே நான் என்ன செஞ்சுருப்பேன், உங்களுக்கு கிரியேட் பண்ணி கொடுத்துருப்பேன். ஸோ இது 4000 வினாக்களை உள்ளடக்கிய அந்த டாபிக்குக்கான கொஷின் பேங்க். ஸோ இதை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இது பார்ட் 1. அதுக்கடுத்து பார்ட் 2 ஜியாகிரபி ஆஃப் தமிழ்நாடு, அது கிரியேட் பண்ணிட்டு இருக்கேன். கூடிய விரைவில் உங்களுக்கு நம்ம அப்லோட் பண்ணிடுவோம். அடுத்து பார்ட் 3 பொறுத்த வரைக்கும் ஸ்கூல் புக்கோட கண்டென்ட். ஸ்கூல் புக்கோட கண்டென்ட்டில் நம்ம ஜிகேல வந்து டாபிக்ல என்னென்ன இருக்குது, ஸோ அதை வந்து பார்த்தீங்கன்னா இங்கே நம்ம என்ன செஞ்சுருக்கோம், டோட்டலாக 238 பக்கங்களை உடையதாக இந்த கொஷின் பேங்க். இறுதியில் இதற்கான ஆன்சர் நம்ம கொடுத்துருக்கோம். ஸோ அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பார்ட் 4, இது பார்ட் 3 பார்த்தாச்சு. ஜிகேக்கு பார்ட் 4 இதற்கான கொஷின் பேங்க் என்ன சொல்லி பார்க்கும் பொழுது இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஜாயினிங் டெஸ்டாக நம்ம என்ன செஞ்சுருக்கோம், கிரியேட் பண்ணி கொடுத்துருக்கோம். ஸோ இதை எப்படி நம்ம உருவாக்கி இருக்கிறோம் அப்படின்னு சொல்லிடுற பட்சத்தில் உங்களுக்கு எல்லா டாப்பிக்கையுமே ஃபுல்லாக கவர் பண்ணி, அதாவது ஹிஸ்ட்ரி கான்ஸ்டியூஷனை இணைத்து ஒரு டெஸ்ட்டு, ஹிஸ்ட்ரி அதே மாதிரி கரண்ட் ஈவெண்ட்டை இணைத்து ஒரு டெஸ்ட்டு, அதே மாதிரி பாலிட்டி அதோட வந்து பார்த்திங்கன்னா ஆன்ஷியன் இந்தியா அதை இணைத்து, இதே மாதிரி ஜாயினிங் டெஸ்டாக கிட்டத்தட்ட 339 பக்கங்களை உடையதாக இந்த கொஷின் பேங்க் நம்ம என்ன செஞ்சுருக்கோம், கிரியேட் பண்ணியிருக்கோம். ஜிகேக்கு இதை மட்டும் நீங்கள் ஃபாலோ பண்ணாலே போதும். அப்போ ஸ்டடி மெட்டீரியல், கொஷின் பேங்க், ஜிகேக்கான டாபிக் என்ன, இந்த டாப்பிக்கை மட்டும் நீங்கள் பார்த்தாலே போதும், வேறு எதையுமே பார்க்க வேண்டியது கிடையாது. அந்த அளவிற்கு ஒவ்வொரு தகவலையுமே தொகுத்து உங்களுக்கு கொடுத்துட்டேன். நான் பல வீடியோக்களில் சொல்லக்கூடிய தகவல் தான். நீங்கள் என்ன படிக்கணும், எதை நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா முழுமையாக ப்ரிப்பரேஷன் பண்ணணுமோ அதை நான் உருவாக்கி கொடுக்க வேண்டியது என்னுடைய கடமை. அதை நம்ம உருவாக்கிறோம். அதை மட்டும் நீங்கள் படித்தாலே போதும். ஜிகேயை பொறுத்த வரைக்கும் 10 வினாக்களுக்கு வேறு எதையுமே பார்க்க வேண்டாம். இது மட்டும் இருந்தாலே போதும், வெற்றி உறுதி. ஸோ ஒவ்வொரு ஆசிரியர்களும் சுபிக்குழுவை முழுமையாக பயன்படுத்திக்கோங்க. மொபைல் ஆப்ஸில் இணையாத ஆசிரியர்கள் வாய்ப்பு இந்த மாதம் இறுதி வரைக்கும் நம்ம டைம் கொடுத்துருக்குறோம். அதுக்குள்ளே மொபைல் ஆப்ஸில் இணைந்து அடுத்து கொடுக்கக்கூடிய தேர்வு பயிற்சிகளை பயன்படுத்திக்கோங்க. இது போன்ற அரசு பணி சார்ந்த உங்களுடைய கனவை, லட்சியத்தை நிறைவேற்றிட சுபிக்குழு ஒவ்வொரு முயற்சியுமே நம்ம எடுக்கிறோம். சுபிக்குழுவோட ஒத்துழைப்பு கொடுத்து உங்களுடைய அரசு பணியை உரித்தாக்கிக் கொள்ளுங்கள். அதற்கு இறுதி வரை சுபிக்குழுவோடு இணைந்திருங்கள். நன்றி நண்பர்களே.